நம்பூதிரிகள் வந்து ஒரு வினோதமான ஒரு கூட்டம், சரிங்களா? பார்ப்பனர்களிலேயே கொஞ்சம் ரொம்ப இன்னும் ஒரு படி மேலே போய் மக்களை ஏமாற்றக்கூடிய கூட்டத்தில் ஒரு கூட்டம். அதனால தான் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் வந்து கேரளா வந்தப்போ this is not a country, this is a mental asylum அப்படின்னு சொல்லிட்டு போனார். இது நாடு இல்லை, பைத்தியக்கார கூட்டம் கூடாரம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அந்த அளவுக்கு பல்வேறு வகையான மூட நம்பிக்கைகள், பல்வேறு மடத்தனங்கள், கற்பனைக்கே எட்டாத சமூக க வாழ்க்கை கட்டுப்பாடு எல்லாமே கேரளாவில் இருந்தது. நம்பூதிரிகள் எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு கேட்டால் ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து கே அவங்க காஷ்மீர்லேருந்து வந்தாங்க. ஒரு சிலர் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, பரசுராமர் கூட வந்தாங்க. அந்த பரசுராமர் வந்து தன்னோடு வரும்போது இது மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான நம்பூதிரிகளை கூட கூட்டு வந்து விட்டு போனார். வரலாற்றில் அதற்கு ஒரு சான்று இருக்குது. அவர்கள் வந்து சோழ தேசத்தை சேர்ந்தவர்கள். செட்டில் ஆன அந்த இடம் வந்து ஒரு யூனிவர்சிட்டி மாதிரின்னு வச்சுக்கலாம். ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி நீங்கள் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். எல்லா விதமான கலைகளும் அங்கே கற்றுக்கொள்ள கொடுக்கப்படும். ஒரு நாயர் பெண்ணுக்கு திருமணம் செய்ய போகிறாங்கன்னா அதுக்கு முந்தின நாள் யாராவது ஒரு நம்பூதிரி அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு புடவை வாங்கி கொடுக்கணும். புடவை வாங்கி கொடுத்துட்டாருன்னா அந்த பெண் வந்து இந்த நம்பூதிரிக்கு மனைவியாக இருக்கணும். மனைவியாக செய்ய வேண்டிய எல்லா சேவைகளையும் செய்யணும். அதுக்கு பிறகு அந்த நாயருக்கு மறுநாள் காலையில் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம். அதன் பிறகும் அந்த நாயர் பெண்ணு கூட அந்த நாயர் பெண்ணை எந்த நம்பூதிரிக்கு பிடிச்சிருந்தாலும் அவங்க போய் புடவை கொடுக்கலாம். புடவை கொடுத்தா அவங்க கூடவும் அந்த நாயர் பெண் வந்து சம்பந்தத்தில் இருக்கணும். இந்த வீட்டுக்கு தரவாடு அப்படின்னு பேர் வச்சிடலாம். இந்த தரவாட்டோட தலைவி அந்த குடும்பத்தின் மூத்த பெண்ணாக இருப்பா. அதுக்கு பிறகு அது அதுக்கு அடுத்த வாரிசு யாருன்னா அந்த பெண்ணுக்கு பிறந்த முதல் பெண் குழந்தை தான் அந்த தரவாடுக்கு அடுத்த வாரிசா இருக்கணும். இப்படின்னு ஒரு செட்டப்பை உருவாக்கணுன்றாங்க. இப்போ இப்படி உருவாக்கிட்டாங்கன்னா, அதாவது ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட நாயர் பெண் வந்து ஐம்பத்தி ஆறு நம்பூதிரிகளோடு குடும்பம் நடத்தியிருக்காங்க ஒரே நேரத்தில். ஒரு நாயர் வந்தாருன்னா, நம்பூதிரி வந்தாருன்னா வாசல்ல செருப்பை போட்டு உள்ளே போயிடுவார். அவருக்கு வெத்தலை பாக்கு மடிச்சு கொடுக்குறவன் பக்கத்துலேயே உட்காந்துருப்பான். அவர் உள்ளே போயிட்டு அந்த நாயர் பெண்மணியோடு இருந்துட்டு அப்படியே பின்பக்கமாக போய் கிணத்துல குளிச்சுட்டு அங்கேருந்தே சத்தம் கொடுப்பாரு. அந்த வெத்தலை பெட்டி வச்சிருப்பான்ல, அவன் செருப்பு எடுத்துட்டு அங்கே வருவான். அப்படியே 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 வீட்டுக்கு போயிடுவார். ஸோ ஒரு செருப்பு இருந்தால் இன்னொரு நாயர் உள்ள, அந்த கணவராக இருக்கக்கூடிய நாயரும் உள்ளே போக மாட்டார், வாசல்ல தான் உட்காந்துருக்கணும். இல்லை இன்னொரு நம்பூதிரி வந்தாருனாலும் அந்த செருப்பை பார்த்துட்டு அவரு போயிடுவார். இப்படி இது ஒரு அடையாளமாக வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்படியே பல ஆண்டுகளாக இதை செஞ்சிட்டு இருந்தாங்க. இது எப்போ வர செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரை செஞ்சாங்க.
ஆகுது.
நம்பூதிரியோட வம்சம் தான் அடுத்தடுத்த மன்னர்களாக வருவாங்க. இப்படி ஒரு கன்றாவியான ஒரு கான்செப்டை சொல்லி அந்த மக்களை ஏற்றுக்க வச்சிருக்கிறாங்க. இதை சொல்லி இதை ஏற்றுக்க வச்சு மண்டையை கழுவி அவங்கள பல நூறு நூற்றாண்டுகளாக பைத்தியக்காரனாக வச்சு அந்த மக்களை பூரா லூஸ் ஆக்கி மென்டல் ஆக்கி.